வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? இங்கே ஃபோன் அங்கே வச்சுட்டா பையில் வச்சுக்கிறியா? பேப்பரை கொடு.
அதாய் அதாய்.
குப்பை வெளியே போடக்கூடாதான், டஸ்ட்பினில் தான் போடணுமா? இவனை சொல்லி தரான். யூரின் பேக் எங்கே வச்சேன்? நான் எங்கே வச்சேன் மறந்துட்டேனே. யூரின் பேக், யூரின் பேக் ஆ இந்த அது தூக்கி போட்டு பழசாயிடுச்சு.
வயல்ல மாலை.
அப்புறம் அப்புறம் மாற்றினா குளிக்க போகிறப்போ
நானும் பச்சை மூடி வை நானு பாப்பா வெளில போடு.
மறந்துட்டேன் மறந்துட்டேன் அது மறந்துட்டேன்.
பச்சை மூடி வை நான் கண்ணு பச்சை மூ மூடி வை எல்லாத்த போடு வெளில போடு.
இந்த இது எங்கே வைக்க?
பாபா சுத்தம் சுத்தம் செய் வெள்ளி போடு.
மோட்டர் போடு. நல்ல பேரை நீ எடுத்தா அப்பனுக்கு சந்தோஷம், நாலு காசு நீ கொடுத்தா அண்ணனுக்கு சந்தோஷம், போகும் வழி போக விட்டா பிள்ளைக்கெல்லாம் சந்தோஷம், வாரதெல்லாம் வாரி தந்தா ஊருக்கெல்லாம் சந்தோஷம், நெஞ்சு நெகிழ்ந்து மந்திரம் சொன்னா வந்திருந்துதான் தெய்வம் வணங்கும்.
வத்த வத்த ஓட்டு ஓட்டு வத்த ஓட்டு வத்த ஓட்டு பாபு మాకు ఒట్టు ఒట్టు వత్త ఓటు వత్త ఓటు
அன்பு என்னடா பண்பு என்னடா,
கெட்ட నాన్న கெட்ட
இந்தப்பா தந்தாலும் தராமல் போனாலும் தாங்கும் அவ சாமி தாண்டா, சும்மா சும்மா இல்லடா. சரி, அதாவது எங்க அம்மா இருக்காங்கல்ல, ஏ பாபு உன் தலையில ஏத்திட்டேன்டா, இவன் நீ தாண்டா பார்த்துக்கணும் சொல்லிட்டு செத்து போயிட்டாங்க. ஏ சும்மா சொல்ல சும்மா அப்படியே கிட்ட வர பாருங்க. ஒரு நாளைக்கு பத்தாயிரம் மேலே கடிப்பான். கடிக்க வேணாம் சொல்லு, வீட்டுக்கு வந்து அங்கே பாருங்க, தெரியுதுங்களா எப்படி கடிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. பா இவ்வளிக்கு தாங்க முடியல. இவன் வந்து இவங்கிட்ட தப்பிக்கவும் முடியல, இவனை விட்டு ஓடவும் முடியல, ஒளியவும் முடியல. என்னதான் பண்ணுறது சொல்லுங்க. என்ன பெத்த தாயே என்னை எதுக்கு பெத்தாயே, இந்த உலகில் என்னால் வாழ முடியல.
కుక్క కుక్క వత్త
எங்கள் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து
கொக்க கொக்க வாத்த
இல்லை இல்லை வா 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 நீ வண வா, கடிக்காது கடிக்காது.
கொக்க கொக்க வாத்த.
சரி சரி, வணக்கம் சொல்லு வணக்கம் சொல்லு. அதாவது சூரியகுமார் சூரியகுமார் என்ற ஜாதகத்துக்கு நான் ஒரு தடவை கிளி ஜோசியம் பார்த்தேன். எங்கே? ஈஞ்சம்பாக்கம் சாய்பாபா கோயிலில். இவனை தூக்கி போக முடியாது. நான் பார்த்தேன், கிளி வெளியே வந்து என் மூஞ்ச பார்த்துச்சு, சீட்டை பார்த்துச்சு. கிளி ஜோசியம் கட கட கடன்னு தள்ளிச்சு. தள்ளி கடைசியில் ஒரு சீட்டை எடுத்துச்சு. அந்த சீட்டு என்னன்னா, இவன் ராஜா மாதிரி சேரில் உட்காந்துருக்கான், நாலு பேர் இப்படி கும்பிட்றாங்க இவனை பார்த்து. நான் என்னப்பா இந்த மாதிரி சீட்டு வந்துருன்னு கேட்டேன். சார் அந்த சூரியகுமார்ன்றது ராஜயோக வாழ்வான் சார், அவனுக்கு கீழே நாலஞ்சு அடிமைகள் எப்பவும் இருப்பாங்க. அந்த சீட்டை காமிச்சார். அந்த ராஜா மேலே உட்காந்துருக்காரு, கீழே நாலு பேர் இப்படி கும்பிட்டு உட்காந்துருக்காங்க. இதுக்கு என்ன சார், நான் ஆயுசு கெட்டி சூப்பராக இருப்பான், நல்லா இருப்பான், வேலைக்கு போன அவசியம் கிடையாது, உக்காந்த இடத்துல சோறு கிடைக்கும், யாரையும் மதிக்க மாட்டான், அண்ணனை மதிக்க மாட்டான், அக்காவை மதிக்க மாட்டான், ஒய்ஃபை மதிக்க மாட்டான், அண்ணான்னு சொல்ல மாட்டான், அண்ணின்னு சொல்ல மாட்டான், வாடா போடா சொல்லுவான், அதிகார தோரணை இருப்பான். அப்படிப்பட்ட ஜாதகம் சார் சூரியகுமார் ஜாதகம். ஆனால் சூரியகுமார் ஜாதகத்தில் ஒரு சிறப்பு என்னன்னா, அவனை பிடிக்காத ஆளுங்களே கிடையாது. இந்த ஜாதகத்தில் இருக்கிற ஆளுங்களை எல்லாருக்கும் பிடிக்கும். என்ன, எல்லாருக்கும் ஜான் போனால் மனசு சறுக்கும், இவனுக்கு சறுக்க வேண்டிய அவசியமே இல்லை, நவுந்து நவுந்தே போயிடுவான். எங்கெங்க என்ன லைஃப்பில் வேறு லெவலுக்கு போயிடுவான். நாங்கள் இன்னும் நவுந்து தான் ஆனால் சூரியன் நடப்பான் கிடப்பா எதுவும் நடக்க மாட்டான், எதுவும் சொல்ல.
இந்த எள்ளுக்காடி கிள்ளி கிள்ளி வாங்க.
இங்கே பாருங்க. ஆமாம், இவனுடைய இவனோட டோட்டல் நம்பர் ஜாதக பிரகாரம் விதி எண், மதி எண், பிறப்பு எண் எல்லாம் டோட்டல் போட்டு பார்த்ததுல நம்பர் ஒம்பது வருது. ஒம்பது என்றது செவ்வாயோட கிரகம். செவ்வாய் என்றது கோபத்தினுடைய அறிகுறி. இவனுக்கு கோபம் பயங்கரமாக வரும், சொன்ன பேச்சை கேட்க மாட்டான், எடுத்து எரிஞ்சு பேசுவான்.
கெல்லுக்கார
ஒம்போதுடைய ராசி யாருடைய ராசினா சிம்மம்.
இந்த
சிம்மம் உச்சத்தில் இருக்கும். ஆ ஆ இந்த கடிங்க.
கெல்லுக்கார இந்த கிள்ளி குண்ட கொண்டாங்க
ஆ ஃபார் எக்ஸாம்பிள், சரி, ஒன்னாயம் காரர்கள் சூரியனுடைய அதிபதியாக இருப்பாங்க, கோபமும் வரும் குணமும் இருக்கும்.
கொண்டாங்க.
இரண்டாயிரம் காரர்கள் சந்திரனுடைய அதிபதியாக இருப்பாங்க. சந்திரன் பதினஞ்சு நாள் குழப்பத்தில் இருப்பாங்க, பதினஞ்சு நாள் நல்லா இருப்பாங்க. மூணாயிரம் காரர்கள் குரு கிளியா, குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ அடுத்து வர ராசியில் துலா ராசி, மகரம், அப்புறம் வந்து ரிஷபம், மிதுனம் ஆகிய ராசிகள் அடுத்து வர மாதத்தில் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் யோசித்து நடக்க வேண்டிய ராசிகள் விருச்சிகம், கும்பம், மேஷம். அந்த ராசிகள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும்.
கெல்லி
ஏன்னா தேவையில்லாத வாய் விட்டு தேவையில்லாத பிரச்சனைகள் வரும். நாலாயிரம் ராகு ஜானியர்னா மூணு சறுக்குன்றுவாங்க. அது மாதிரி வாழ்க்கையில் எவ்வளோ தான் மேலே இருந்தாலும் சர்றன்னு இறங்கிடுவாங்க. என்ன என்ன
கிள்ளி
கிளி கிளிவன். அஞ்சு புதன், ஆறு சுக்கிரன். கரெக்டா?
ம்.
அதாவது சுக்கிரனுடைய ராசிகள் இருக்கிறவர்களுக்கு சிறுநீர் பிரச்சனைலாம் கொஞ்சம் வரும், கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. ஏழாம் காரர்கள் கேது. கேது என்ன பண்ணுன்னா வரவுக்கு மேலே செலவு தான் வைக்கும். ஆஹா ஒரு நூறுரூவா வந்துச்சுன்னு பார்த்தா இரநூறுவா செலவு வைக்கும் கேது. ஏ அதான் கேதுவோட அந்த மாதிரி கேது ராகு பிறந்தவங்க சூப்பராக இருப்பாங்க, எந்த பிரச்சனையும் இருக்கா லைஃப்பில் சூப்பராக இருப்பாங்க. என்ன அப்பப்போ என்ன ஒரு பிரச்சனை மாட்டிப்பாங்க. அதுவும் லேடிஸ் ஜென்ஸ் வந்து லேடிஸ் பிரச்சனை மாற்றிப்பாங்க. அது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். லேடிஸாக இருந்தால் அந்த கேது ராசி இருக்கிறவங்க தந்திரமாக செயல்பட்டு நல்ல விதமாக ஃபேமிலி நடத்துவாங்க. எட்டு சனியுடைய நம்பர். சனி மாதிரி கொடுப்பவன் இல்லை, சனி மாதிரி கெடுப்பவன் இல்லை. அதே மாதிரி சனியோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க ஆரம்ப காலத்தில் கஷ்டப்பட்டாலும் ஃப்யூச்சரில் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதாவது இப்போதைக்கு அந்த பாத சனி, ஜென்ம சனி, அந்த கண்டக சனி அதெல்லாம் தாண்டி அந்த சனி திசை, சனி திசாபுத்தியில் சனி திசை நடக்கிறவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஏழரை நாட்டு சனி இந்த வாட்டி உங்களுக்கு உபத்திரமாக இருக்காது, உதவியாக தான் இருக்கும். புரிஞ்சுதுங்க? கவலைப்படாதீங்க. ஏழரை நாட்டு சனி நடக்கிறவங்க பயப்பட வேண்டாம். ஏன்னா செவ்வாய் அதிபதி அங்கேருந்து பார்க்கறதால ஏழரை நாட்டு சனிக்கு ஓரளவுக்கு பவர் கம்மியாகி நல்லதே நடக்கும். ஒம்பது ஒன்பது எண்காரர்கள் இன்னும் பண்ண வேணாம், சூப்பராக இருப்பாங்க. லைஃப் அவங்களுக்கு சூப்பராக இருக்கும். வரவுக்கு மேலே செலவு இருக்காது, வரவோட செலவும் இருக்கும், ஈக்குவலாக இருக்கும், எந்த வித பிரச்சனையும் இருக்காது. யாரையும் அவ்வளோ சீக்கிரம் நம்ப மாட்டாங்க, அதிகாரத்தோணிலே இருப்பாங்க. என்ன ஒன்பது என்றது மிக சிறந்த எண். செவ்வாயோட அதிபதி, சூட்டு கிரகம். அவங்களுக்கு மூலம் சம்பந்தப்பட்ட அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். அது வந்து கொஞ்சம் தற்காத்து கொள்ளுங்கள். அந்த ஒன்பது எண்காரர்கள் எதுக்கு ஒன்பது சிறப்பான நம்பர் சொன்னால் நவரத்தினம், நவகிரகங்கள், நவபாஷணங்கள். ஸோ அந்த ஒம்பது ஒம்பது ஒம்பதுன்றது மிக சிறப்பான எண்கள். அந்த எண் கொண்டவர்கள் ரொம்ப நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி அந்த ஒன்பது எண்காரர்கள் அர்த்தநாரீஸ்வரர், ஈரோடு ஈரோடுலேருந்து கொஞ்சம் தொலைவு போனால் அர்த்தநாரீஸ்வரர் கோயில் இருக்குது. அது எந்த ஊருங்க? அர்த்தநாரீஸ்வரர் சிவனும் பாதியும் கலந்த மாதிரி இருக்குது. அந்த கலந்து அந்த அந்த மாதிரி இருக்கிற இடத்துல போயிட்டு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேற்றி வந்தால், பிரார்த்தனை வச்சுட்டு வந்தால் ரொம்ப சிறப்பாக நடக்கும். ஸோ ஒன்பதாம் எண்காரர்களுக்கு மிகவும் சிறந்த அடுத்த மாதம் இருக்கும், கவலை வேண்டாம். விதி எண், பிறப்பு எண், மதியெண் இது டோட்டல் பண்ணிவிட்டு டோட்டல் நம்பர் ஒம்பது ஒன்று மூணு ஏழு ஆறு அந்த மாதிரி வரும். ஓகேங்களா? அதே மாதிரி நீங்கள் காலையில் எழுந்த உடனே கை நல்லா பா பண்ணிவிட்டு இப்படி பார்க்குறப்போ மூணு எண் எப்படி இருக்கும் கொஞ்சம் யோசிச்சிங்க. அந்த மூணு என்றது குரு. வாழ்க்கையில் குரு ரொம்ப ரொம்ப அவசியம். அந்த குருவை நம்பினால் எந்த வித கெடுதலும் இருக்காது, சிறப்பாக நன்மை நடக்கும். எனக்கு தெரிஞ்ச யோசிச்சு உங்ககிட்ட சொல்கிறேன். இதுக்கெல்லாம் எதுக்கு சொல்கிறேன்னா, இது காரணமாகிய செவ்வாயோடைய அதிபதி.
ஆ வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு
எப்படிங்க நான் சொன்ன ஜோசியம் கரெக்டாக இருக்குங்களா?
அப்பா அம்மா நாளைக்கு நீங்கள் நாளைக்கு நைட்டி
ம் ஆ இருங்க ஒரு நிமிஷம்.
நீட்டி காப்பி நைட்டி இட்லி தோசை அப்பளம்
ஆ ஆ ஆ வா நில்லுங்க. ஆ ம் ஆ ஆ ம்
வடை பாயசம் பாயசம், லட்டு, புஞ்சி சடத்தை படப்பு, மப்பளம், மாங்காய், தேங்காய், மாங்காய், புல்லுக்கும் மாங்காய், சடத்தை முறுக்கு, புகழ், மஞ்சா புகழ்,
ம்
மஞ்சா புகழ், நெய் சாப்பாடு, தயிர் சாப்பாடு,
ம் டேட் சொல்லு இன்னைக்கு.
பால் பழம், ஆப்பிள்.
டேட் என்ன?
எடப்பத்தம் ஃபும்து
ஆ
எடப்பத்தம் ஃபும்து ஃபும்து உண்டாயிர எடப்பத்து எடப்பத்தஞ்சு
ஒம்பது ம் ம் என்ன கிழமை?
திகில்.
ரைட்டு, ஓகே. நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். குளிக்கிற டைம் ஒரு தண்ணி ஊற்றணும். அதே மாதிரி ஜென்ம சனி, பாத சனி, விரய சனி, கண்டக சனி, ஏழரை நட்ட சனி நடக்கிறவங்க எந்த பயப்பட வேண்டாம். ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க.
புதன் ஒன்று
சனிக்கிழமை சனிக்கிழமை மூணு சனிக்கிழமை அல்லது ஒம்பது சனிக்கிழமை.
ஜெய் அண்ணமான்
லேடிஸாக இருந்தால் மூணு சனிக்கிழமை, ஜென்ஸாக இருந்தால் ஒம்பது சனிக்கிழமை போயிட்டு வாங்க.
தோ ஜெய் அண்ணமன்.
நான் ஏன் லேடிஸ்க்கு ஒம்பது சனிக்கிழமை வேண்டான்றேன்னா, அது தலைக்கு ஊற்றுற டைமில் வந்து அந்த கணக்கு சரியாக வராது. அதனால் மூணு வாரம் லேடிஸ் வந்து வெறும் வயிற்றுல கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு காலைல போயிட்டு வந்துட்டு மதியம் சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப சிறப்பு அந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தால். ஏன்னா ஒரு தடவை சனீஸ்வரன் நம்ம இலங்கையை பிடி இலங்கை நகரத்தை பிடிக்க வந்தான். அப்படி வர்றப்போ இலங்கை இருக்கிற ராவணன் மிகவும் சக்தி வாய்ந்தவர். அவர் வந்து ஆஞ்சநேயர் சாரி சனீஸ்வரனை ஒரு மரத்தில் கட்டி வச்சிடறாரு. அந்த சமயத்தில் வந்து ஆஞ்சநேயர் வந்து அப்படியே பார்த்துன்றப்போ ஆஞ்சநேயர் வாலில் வந்து நெருப்பு பற்ற வச்சிருவாங்க. அப்போ இலங்கை நகரமே பற்றி எரியுது. அந்த இலங்கை நகரம் பற்றி எரியறப்போ அப்படியே ஆஞ்சநேயர் ரவுண்ட்ஸ் வரப்போ அந்த இடத்துல ஒரு மரத்தில் ஒருத்தனை கட்டி போட்டிருக்காங்க. அந்த அந்த இடத்துல குதிக்கிறார். குதிச்சு, எப்பா நீ யாருப்பா உன்னை கட்டி போட்டிருக்காங்க, இந்த நகரமே பற்றி எரியுது, இந்த மாதிரி இருக்கேன்னு கேட்டால், நான் தான் சனீஸ்வரன், இந்த நகரத்தை பிடிக்க வந்தேன், ராவணனை பிடிக்க வந்தேன், ஆனால் என்னோட சக்தி வாய்ந்த மரத்தில் கட்டி போட்டான், நீங்கள் அவரை நான் இறந்துட்டு இருப்பேன்னு சொன்னா போல. உடனே ஆஞ்சநேயர் சொன்ன, கவலைப்படாதப்ப நான் உன்னை கை கயிறு கட்டி விட்டேன்னு சொல்லிட்டு கட்டி விட்டோன்னே நம்ம சனீஸ்வரன் வெளியே வந்துட்டார். ரொம்ப ரொம்ப நன்றி, உங்களுக்கு என்ன வர வேணும்னு சொல்லிட்டு சனீஸ்வரன் வந்து கேட்குறாரு. கேட்டதுக்கு நம்ம வரம்லாம் ஒன்றும் வேண்டாம், யார் ஆஞ்சநேயர் இருக்கிறார், வரம்லாம் ஒன்றும் வேண்டாம், என்னை கும்பிட்றவங்கள என்னை தொழுகிறவங்க தொல்லை தராமல் இருந்தால் போதும், அதுவே போதும் சொன்னோன்னே அப்படியே ஆகட்டும் சொல்லிட்டு வரம் தராரு. யார்? நம்ம சனீஸ்வரன். அதனால் ஆஞ்சநேயர் கும்பிட்றவங்களுக்கு சனியுடைய பகவான் தொல்லை, சனி பகவானுடைய தொல்லை கணிசமாக குறைய அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க. நாமக்கல் ஆஞ்சநேயர், மங்களூர் ஆஞ்சநேயர், அதே மாதிரி உங்கள் ஊரில் பெரிய எந்த ஆஞ்சநேயர் கோயில் விசேஷமாக அந்த கோவில் போயிட்டு வாங்க, மிகவும் சிறப்பு. நன்றி, வணக்கம். நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன், வாயில குசு பண்ணிருக்கேன், என்ன பண்ணுறது? இல்லை மனுஷனா இவன் வலிக்குதுங்க, இந்த கையெல்லாம் வலிக்குது எனக்கு கடிச்சு கடிச்சு. சரி ஓகே பாய் சொல்லு சொல்லு, டைம் ஆயிடுச்சு. பாய்
பாய்.
அப்புறம் பார்க்கலாமா? குளிக்க போகணும் சொல்லு.
ஆ நான் பச்சை பச்சை முடிவை வெள்ளைப்பூடு.
ம் நான் எங்கே தூக்கி போட்டேங்க. அங்கே ஒரு மூடி இருந்துச்சு, அதை தூக்கி ஞாபகம் இல்லாமல் வெளியே போட்டேன். என்ன பண்ணுறது இல்லை.
ஆ பாய்.
சரி ஓகே பாய்.
ஐயலோட்டு வாங்க வாங்க வீடு.
எங்கே வரோம் வரோம் வரோம்.